Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நியாயாதிபதிகள் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனம். நான் கர்த்தரை நோக்கி என் வாயை திறந்து சொல்லிவிட்டேன், அதை நான் மாற்றக்கூடாது என்றான். நியாயாதிபதிகள் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனம். நான் கர்த்தரை நோக்கி என் வாயை திறந்து சொல்லிவிட்டேன், அதை நான் மாற்றக்கூடாது என்றான் யெப்தா. இந்த யெப்தா யார் என்றால், ஊராரால் விரட்டி அடிக்கப்பட்ட, ஒதுக்கி வைக்கப்பட்ட வீணரான மனுஷர்களுடன் வாழ்ந்தவன்தான் இந்த யெப்தா. யெப்தா கர்த்தரை சார்ந்து இருந்தான். மக்களால் மனிதர்களால் வீணன் என்று அழைக்கப்பட்டவன், தங்களுடன் வாழ ஆகாதவன், வேண்டாதவன் என்றும், தங்களுடன் வாழ இருக்க தகுதியற்றவன் என்றும் துரத்திவிடப்பட்ட யெப்தாவை கர்த்தர் துரத்தவில்லை, விரட்டவில்லை, கைவிடவில்லை. எனவே யெப்தா தன்னை துரத்தாதவரை, விரட்டாதவரை, கைவிடாதவரை சார்ந்து வாழ்ந்தான். மனிதர்கள் நம்மை இவன் வீணன் என்று சொல்கிறார்களா? அவர்களோடு வாழ தகுதியற்றவன் என்றும் விரட்டுகிறார்களா? அல்லது நீங்கள் வேண்டவே வேண்டாம் என்று துரத்துகிறார்களா? நமக்கு ஒருவர் இருக்கிறார். அவர் தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்துகிறவர். விரட்டப்பட்டவர்க்கும் துரத்தப்பட்டவர்க்கும் அடைக்கலம் கொடுத்து தன்னிடமாய் அணைத்துக் கொள்கிறவர். அவர்தான் கர்த்தர். நாம் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் நாம் அவர் பட்சமாய் சாய்ந்து அவரையே சார்ந்து வாழ வேண்டும். இப்படித்தான் வீணன் என்று அழைக்கப்பட்ட, துரத்தப்பட்ட, விரட்டப்பட்ட யெப்தா கர்த்தரை சார்ந்து வாழ்ந்தான். அப்போது அம்மோன் புத்திரர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் செய்ய வந்ததால் கீலேயாத்தின் மூப்பர்கள் யெப்தாவை யுத்தத்திற்கு அழைத்தார்கள். யெப்தாவோடு கர்த்தர் இருந்ததால் விரட்டியவர்களே, துரத்தியவர்களே இப்போது விரட்டப்பட்டு துரத்தப்பட்டு தன்னால் விரட்டப்பட்டவனை துரத்தப்பட்டவனை தேடி வரும்படி கர்த்தர் செய்தார். தன்னை தேடி வந்தவர்களிடம் யெப்தா, கர்த்தர் அவர்களை என் கையில் ஒப்பு கொடுத்தால் என்னை தலைவனாக ஏற்க வேண்டும் என்று உடன்படிக்கை செய்தான். யெப்தா யாரை சார்ந்து வாழ்ந்தானோ அந்த கர்த்தரிடம் இந்த காரியத்தை எல்லாம் மிஸ்பாவிலே கர்த்தருடைய சன்னதியிலே சொன்னான். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். மேலும் யெப்தா கர்த்தரை சார்ந்து இருந்ததாலும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உடன்படிக்கையின் தேவன் என்றும் கர்த்தருக்கு உரியதை கர்த்தருக்கு செலுத்தவும் அறிந்திருந்தான். எனவே யெப்தா கர்த்தரிடத்தில் ஒரு பொருத்தனை பண்ணினான். அதாவது, எதிரிகளை என் கையில் ஒப்பு கொடுத்து நான் திரும்பி வரும்போது என் வீட்டு வாசப்படியில் இருந்து எனக்கு எதிர் வருவது எதுவோ அது கர்த்தருக்கு உரியதாகும் என்று பொருத்தனை பண்ணினான். கர்த்தர் எதிரிகளை அவன் கையில் ஒப்பு கொடுத்தார். அவன் திரும்பி வரும்போது அவனுடைய ஒரே மகள் அவனுக்கு எதிர்கொண்டு வந்தாள். நான் கர்த்தரை நோக்கி என் வாயை திறந்து சொல்லிவிட்டேன், அதை நான் மாற்றக்கூடாது என்று தன்னுடைய பொருத்தனையின்படி தன்னுடைய ஒரே மகளை கர்த்தருக்கு கொடுத்தான். எனக்கு பிரியமானவர்களே, யெப்தா போல நாம் பிறரால் தள்ளப்பட்ட, வெறுக்கப்பட்ட, தனிமையான, மோசமான, வேதனையான, கடினமான சூழ்நிலையில் கர்த்தரை சார்ந்திருப்போம். கர்த்தரையே சார்ந்திருப்போம். அப்போது நம்மை வெறுத்த, நமக்கு தீங்கு செய்த நம் சத்துருக்களை மேற்கொள்ளும் கிருபையை, பலத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். மேலும் அவரிடத்தில் நாம் வாயை திறந்து என்ன பொருத்தனை செய்திருந்தோமோ அதனை மாற்றாமல் மறவாமல் செய்து முடித்து அதற்குரிய ஆசீர்வாதங்களை பெறுவோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, கைவிடப்பட்டவர்களையும் துரத்தப்பட்டவர்களையும் கைவிடாத தெய்வமே, உமையே நம்பி விசுவாசத்தோடு உம்மை சார்ந்து வாழ்கிற யாவருக்கும் அடைக்கலம் கொடுத்து அவர்களை சத்துருக்களுக்கு முன்பாகவே உயர்த்துகிற நீதியின் தேவனே, உடன்படிக்கையின்படி பொருத்தனைகளை அங்கீகரிக்கிற எங்கள் முன்னோர்களின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம். நாங்கள் எங்களுடைய வாயை திறந்து உம்மை துதிக்கிற துதியையும் உம்மோடு செய்து கொள்கிற உடன்படிக்கையின் பொருத்தனைகளையும் நாங்கள் மறவாமல் மாறாமல் செலுத்தக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.